திறமைக்கேற்ற பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு மனசுல புதிய தெம்பும் உற்சாகமும் கிடைக்கக்கூடிய ஒரு உங்களுடைய ஸ்வீட் ஹார்ட் இன்றைய தினம் ஒரு தேவதையை போல உங்களுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய யோகமான
அனைத்து நண்பர்கள் பெரியவர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லுங்க. இந்த வீடியோல நமது ராசி பலனுக்காக தனித்துவமான ராசி பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இதனால் உங்களது நேரம் மிச்சமாகும். இன்று என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் இருந்தால் நல்லது, அந்த அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் ஆராய்ச்சி பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு ஸ்ரீராம நவமி தினங்க. பகவான் ராமராக அவதரித்த ராசி நமது கடகராசியாகும். இத்தகைய சிறப்பை பெற்றுள்ள உங்களுக்கு இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் உள்ளாருங்க. இது ஒரு மிகச்சிறந்த அமைப்பாகுங்க. இத்தகைய யோகமான ஒரு நல்ல கிரக நிலை காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பா மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய உற்சாகமான ஒரு நாளா, வளர்ச்சியான ஒரு நாளா கண்டிப்பா இன்னைக்கு அமையுங்க. உங்களுடைய எல்லா விஷயங்களிலும் இன்னைக்கு வளர்ச்சிகள் கூடுங்க. கண்டிப்பா அது வியாபாரமாக இருக்கலாம், உங்களுடைய அலுவலக பணிகளாக இருக்கலாம், உங்களது குடும்ப பணிகளாக இருக்கலாம், சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகளாக இருக்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சி என்ற தினம் நீங்கள் கண்டிப்பா காண முடியுங்க. இன்றைய தினம் உங்களது திறமைக்கு கண்டிப்பா பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய நிர்வாக திறமை சார்ந்த உறுப்பினர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல ஒரு பாராட்டுதலும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இதன் மூலமா உங்களது ஆட்டோமேட்டிக்கா உங்கள் மனதுல புதிய தன்னம்பிக்கை, உற்சாகம் ஆகியவை கண்டிப்பா கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களால எதையுமே கத்துக்க முடியாது, நாம வயசாயிருச்சு நமக்கு அப்படின்ற மாதிரி சிலர் நினைக்கலாம். ஆனா அது உண்மை இல்லை. உங்களுடைய ஆக்டிவான மற்றும் உங்களுடைய கூர்மையான புத்தியினால் இன்னைக்கு நீங்க எதையுமே எளிதில் கத்துக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வயதில் மூத்தவர்கள், மூத்த குடிமக்கள் உங்களை பற்றிய தாழ்வு மனப்பான்மையை நீக்கி நீக்கிவிடுங்கள். கண்டிப்பா முயற்சி செய்யுங்கள். புதிதாக நிறைய விஷயங்களை நீங்களும் கற்றுக்கொள்ள முடியுங்க. கற்பதற்கு வயதில்லை என்று நாம் பெரியவர்கள் கூற கேள்விப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் புதிய விஷயங்களை எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் தயக்கம் மட்டும் காட்ட காட்டாமல் முயற்சி செய்யுங்கள். புதிய விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் லேர்ன் பண்ணக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் பணத்திற்காக சம்பளமே இது வரைக்கும் வரல அப்படின்னா உங்களுடைய பணத்திற்காக நீங்க கொஞ்சம் கவலைப்படலாம். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யார்கிட்டயாவது நீங்க கடன் கேட்டு இன்றைய தினத்தை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுடைய பண செலவுகளை சமாளிக்கக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்களோ அல்லது நண்பர்களோ கண்டிப்பா இன்றைய தினம் உங்களது ஈவினிங் டைம் உங்க வீட்டுக்கு வருவாங்க. அவர்கள் மூலமாக உங்களது மாலை நேரம் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான நாளா கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த ஸ்வீட் ஹார்ட் இன்றைய தினம் ஒரு நடமாடக்கூடிய ஒரு தேவதையாக உங்கள் கண்முன் தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு இனிமையான காதல் உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. இனிமையான தருணங்கள் உங்களது காதல் வாழ்க்கையில கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அத்தகைய வாய்ப்புகளை உணர்ந்து மகிழக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் புதிய நபர்கள் நிறைய பேர் உங்களுக்கு அறிமுகமாக வாய்ப்புகள் இருக்கு. புதிய நண்பர்களும் உங்களுக்கு இன்றைய தினம் கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நீங்கள் அறிமுகமாகவர்களில் பெரும்பாலானவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்றைய தினம் தொழிலை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. நீங்க என்ன லாபத்தை எதிர்பார்க்குறீங்களோ, எக்ஸ்பெக்ட் பண்றீங்களோ அந்த லாபங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா மனமகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்று ஓய்வு நேரத்தில் நீங்கள் சில திரைப்படங்களை பார்க்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் அந்த படங்கள் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். நீங்க உங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணதா, அந்த படத்தை பார்த்ததுனால நேரத்தை வேஸ்ட் பண்ணதா நினைக்கக்கூடிய சில உணர்ச்சிகரமான சூழ்நிலையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் யாருமே இருந்தாலும் உங்களிடம் உங்களுடைய உறவுகளில் சில வேறுபாடுகளை உருவாக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் சில வெளியாட்கள் மூன்றாம் நபர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடக்காதீங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களது யோசனைகளை மட்டுமே நம்பி இன்றைய தினம் வேலைகளை பாருங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் சில நாட்டுப்பற்று தொடர்புடைய சில தகவல்களை நீங்கள் அறிந்து அதை நினைத்து நீங்கள் வியப்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. எனவே இன்றைய தினம் சில ஜிகே சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஆச்சரியமளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மனதிற்கு கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக சில சந்தோஷமான ஆச்சரியமான தருணங்கள் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள், உங்களை சம்பவ சம்பள பாக்கிகளை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கடன் உதவிகளை கேளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட இடத்தில் கேட்ட உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்தி உங்களது பண தேவைகளை நீங்கள் கண்டிப்பாக பூர்த்தி செய்து கொள்ளலாங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனை மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரை யூஸ் பண்ணலாங்க. நமது கடகராசி அன்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத சில உதவி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. அப்படி கிடைக்கக்கூடிய ஹெல்ப் மூலமா உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல சுச்சுவேஷன் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் உங்களுடைய பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலமாக பல புதிய புதிய நபர்களின் அறிமுகங்கள் மற்றும் புதிய நட்புகள் உருவாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு முதலீடுகள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. எந்த ஒரு முதலீடு செய்யும் பொழுதும் நல்ல ஒரு பல பல விதமான ஆலோசனைகள் உங்களது எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்டு பல ஆங்கிள் யோசிச்சு லாபகரமா இருக்கக்கூடிய சில முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். சிந்தித்து செயல்படுங்க புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும். இன்றைய தினம் சில மனதிற்கு பிடித்த பொருட்களை நீங்க வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு என்ன பொருள் பிடிச்சிருக்குதோ, ரொம்ப நாளா யோசிச்சு வச்சிருந்திருப்பீங்க, அந்த பொருள் நம்ம வாங்கணும் அப்படின்ட்டு அந்த ஏக்கங்கள் தீரக்கூடிய வகையில் இன்னைக்கு இந்த பொருளை நீங்க வாங்கிடுவீங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினத்துல உங்களுக்கு அதன் மூலமா மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்கும். முதலீடுகள் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தது அப்படின்னா இப்போ அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு நாளா அமைப்பெறுங்க. கண்டிப்பா அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் தடைப்பட்ட சில காரியங்களை நீங்க செஞ்சு முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதுக்கான உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க.
இன்றைய தினம் உங்களது தொழிலில் நீங்கள் சில புதிய முதலீடுகள் செய்து அபிவிருத்தி செய்வதற்கான யோகம் இருக்குங்க. கண்டிப்பாக தகுந்த ஆலோசனைகளை பெற்று உங்களது தொழில் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் உண்டுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. நமது வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கையோ இல்லை லைக் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கையோ ரொம்ப குறைவா இருக்கு. நம்ம ஒரு வீடியோ மேக் பண்றதுக்கு குறைஞ்சது மணிக்கணக்கில் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கூட சில நேரம் ஆயிடுது. அப்படி நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ மேக் பண்றது நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான். ஸோ நீங்கள் இது வரைக்கும் நமது வீடியோவை சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you friends. உங்கள் மதிப்புமிக்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம்.